இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நண்டு கிரேவி பண்ண போகிறோம். சூப்பரான ஸ்பைசியான நண்டு கிரேவி, உடம்புக்கு ரொம்ப நல்லது, சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இருக்கிறதுக்கு மசாலா வணக்கணும். இப்போ வந்து வெங்காயம் தக்காளியில் வணக்கணும். அதுக்கு நான் கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். கேஸ் ஆன் பண்ணிட்டேன். வடை சட்டி ஹீட் ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் ஹீட் ஆகிட்டுருக்கு. சின்ன வெங்காயம் வந்து ஒரு 150 கிராம், ஒரு பூண்டு, ஒரு இஞ்சி ஒரு 70 கிராம், ஒரு தக்காளி, பச்சை மிளகா ஒரு 10. இதெல்லாம் நம்ம வந்து எண்ணெயில் ஆட் பண்ணிடலாம். அப்படியே இது வதங்கும். ஒரு 10 இலை கருவேப்பிலை இலைகள், ஒரு 15 ஒரு 10, நல்லா ஃப்ளேவர் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சோம்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் 1.5 ஸ்பூனு, மிளகு 2 ஸ்பூனு, கிராம்பு ஒரு 15, பட்டை ஒரு 2 பட்டை, கசகசா வந்து பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன். இதெல்லாம் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இது வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா இதெல்லாம் வதக்கிடலாம். ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். ஏன்னா நல்லா ஒரு நிமிஷம் வதங்கிருச்சு, தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் அரை மூடியில் சின்ன மூடியாக நான் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். தேங்காய் ஆட் பண்ணோன்னே நம்ம தேவையான நண்டுக்கு மசாலாவுக்கு மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன், நண்டுக்கே வந்து ஸ்பெஷல் வந்து மிளகு தான். மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் மட்டும். மல்லித்தூள் வந்து ஒரு 4 ஸ்பூன், இந்த ஸ்பூனில் 4 ஸ்பூன், அவ்வளோதான். இப்போ இதை நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டோம்னா போதும். ரொம்ப நைஸாகவும் அரைக்காமல், ரொம்ப வந்து கொரகொரப்பாக அரைக்காமல் ஒரு மீடியமாக அரைச்சிக்கணும். ஏன்னா நண்டுக்கு கொஞ்சம் திரியாக இருந்தால் மசாலா ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். நம்ம நண்டு கிரேவியை தாளிச்சு விட்டுடலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து கேஸில் வடை சட்டி வச்சுருக்கேன். கேஸை ஆன் பண்ணிடலாம். வடை சட்டி நல்லா ஹீட் ஆகட்டும். வடை சட்டி நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நான் கடலை எண்ணெய் தான் நண்டு கிரேவிக்கு பண்ண போகிறேன். நல்லா நிறைய எண்ணெய் ஊற்றிருக்கேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். மசாலா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொர கொரப்பாக கொஞ்சம் மீடியமாக இந்த அளவுக்கு அரைச்சாதான் நண்டு கிரேவியில் சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூனு கடுகு நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை 2 கைப்பிடி அளவு. நண்டு எடுத்து நம்ம ஆட் பண்ணிடலாம்.
நண்டு ஆட் பண்ணியாச்சு. நண்டை ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். எண்ணெயில் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இது ஒரு மிக்ஸு. நம்ம மசாலா ஆட் பண்ணலாம். அரைச்சது மசாலா, அரைச்ச மசாலா ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கிறதுக்காக நான் ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி ஆட் பண்ணுறேன். நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கிற மசாலா தண்ணி இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு 3 கிளாஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு உப்பு, இதில் 2.5 ஸ்பூன் உப்பு, இந்த ஸ்பூனில் 2.5 ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நண்டெல்லாம் நல்லா வேகணும். அட்லீஸ்ட் வந்து ஒரு 20 நிமிஷம் ஆகும். நண்டு நல்லா 20 நிமிஷம் நல்லா வந்து கொதித்து வேகணும். அதுக்கப்புறம் வந்து பச்சை வாடையெல்லாம் போயிடும், நண்டு நல்லா வெந்துடும். நீங்களும் வந்து நல்லா மூடி போட்டு வச்சுட்டு அப்பப்போ வந்து கிண்டி விடுங்க 20 நிமிஷம். இப்போ 20 நிமிஷம் ஆச்சு. நண்டு சூப்பராக வெந்துருச்சு. நல்லா gravy, நண்டு gravy ரெடி ஆயிடுச்சு. சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை இலைகளை தூவி விட்டுலாம். ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான டேஸ்டியான உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி, சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது நண்டு gravy பண்ணியிருக்கேன். இந்த நண்டு gravy நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து பெரியவங்கலேருந்து குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் கொடுங்க. இதே மெத்தடில் இதே ஸ்டைலில் இந்த நண்டு கிரேவியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் வித்தியாசமான அழகான சமையல் நாம் சந்திக்கலாம். வணக்கம்.